வணக்கம். இது Jaffna Tamil TV யின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு ஜனாதிபதியின் விசேட அறிவிப்பொன்று. தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளம் 1700 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிக்கின்றார். கொட்டகலையில் இடம்பெற்ற தொழிலாளர் தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவிக்கின்றார். இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பும் வெளியிடப்பட இருக்கின்றது. நாடு பொருளாதார நெருக்கடியில் முகம் கொடுத்திருந்த போது பெருந்தோட்ட தொழிலாளர்கள் நாட்டின் அபிவிருத்திக்கு பாரிய பங்களிப்பு வழங்கினார். தொடர் குடியிருப்புகள் கிராமங்களாக மாற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும். எனது ஆட்சியின் கீழ் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்படும். வைரஸ் காலத்திலும் பொருளாதார நெருக்கடியிலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களே அதிக துயரத்தை அனுபவித்தனர். அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தனர் என்று எனக்கு தெரியவில்லை. கடும் துயரத்தை அனுபவித்த போதிலும் தேயிலை உற்பத்தியூடாக எமக்கு அந்நிய செலாவணி ஈட்டித் தந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். ரூபாவின் பெறுமதி அதிகரித்துள்ளது. டொலரின் பெறுமதி 290 ரூபாவாக வரை செல்லும். இந்த பயண மக்களை சென்றடைய வேண்டும் என்பதற்காக அரச உத்தியோகத்தர்களின் சம்பளம் 10,000 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டது. அதே நேரம் நலம்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் பயனாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றோம். இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படும் என்றதுடன் அமைச்சர் 1700 ரூபாய் நாளாந்த சம்பளம் வழங்க வேண்டும் என்ற அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் என்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேதின நிகழ்வில் குறிப்பிட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு விவகாரத்தில் தீர்வை தராதவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் கர்தினால். இந்த ஆண்டு தேர்தலுக்கு முன்னாக 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகள் அரசியல் ஆக்குவதற்காக நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் சுமந்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்களை இலங்கை கர்தினால் மல்கம் ரஞ்சித் மறுத்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுக்கள் தவறானது. எந்த கட்சிக்கு வாக்களிக்குமாறு தாம் யாரிடமும் கேட்கவில்லை. அதே நேரம் மனித உரிமைகள் மீறும் அல்லது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மீதான விசாரணைகள் மீதும் நியாயத்தை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்க விருப்பமில்லாத கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டாம். பிரதான கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி, இடதுசாரி மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேர்தல் கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டு அரசியல் கட்சிகள் மட்டுமே ஆட்சிக்கு வாக்களித்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதியை உறுதி செய்வதற்கான வழிமுறை முன்மொழிந்திருக்கின்றார் கர்தினால். இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நியாயமான வெளிப்படையான விசாரணைகள் நடத்தி தீர்வை வழங்கும் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற மக்களையும் கேட்டு நிற்கின்றார். தாக்குதல் குறித்து வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டுமென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க உள்ளூர் அரசு தவறினால் சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டுமென்றும் கர்தினால் வேண்டுகோள் வைத்துள்ளார். கணவனை காப்பாற்ற மனைவி செய்த துணிச்சலான செயல் இறுதியில் நேர்ந்த விபரீதம். களுத்துறை தெற்கு ஊழல் ஒழிப்பு பிரிவு நிலைய பொறுப்பதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட தனது கணவரை விடுவிப்பதற்காக இவ்வாறு லஞ்சம் கொடுத்துள்ளார்.
களுத்துறை வடக்கு பிரதேசத்தினைச் சேர்ந்த பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 3 லட்சம் ரூபாய் லஞ்சமாக வழங்க முற்பட்டதாக களுத்துறை தெற்கு தலைமையக போலீசார் அறிவிக்கின்றனர். இது தொடர்பாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் நிலை பொறுப்பதிகாரி தலைமையக போலீஸ் பரிசோதகர் ருவான் விஜயசிங்க அறிவித்ததைத் தொடர்ந்து சந்தேக நபரான பெண் கைதாகியிருக்கின்றார். களுத்துறை தெற்கு லஞ்ச ஒழிப்பு பிரிவு நிலைய பொறுப்பதிகாரி ஹெரோயின் போதைப் பொருளுடன் அவரது கணவரை கைது செய்து களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்தில் அழைத்து வந்தனர். லஞ்ச ஊழல் பிரிவு நிலைய பொறுப்பதிகாரிக்கு 3 லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கி போதைப்பொருள் வழக்கிருந்து சந்தேக நபரை விடுவிக்குமாறு குறித்த பெண் கூறியதை அடுத்து சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் கோத்தபாய ராஜபக்ச போட்டியிடுவதை நான் எதிர்க்கின்றேன். நான் கடைக்கு போவது ரணிலுடைய தேவைக்காக அல்ல, மக்களின் தேவைக்காக. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட கோத்தபாய ராஜபக்ச தீர்மானித்த போது நான் அதனை எதிர்த்தேன் என்று மொட்டு கட்சி கேட்கவில்லை. ரணிலை அழைத்து வந்தது நாங்கள் அல்ல, மொட்டு கட்சியின் தலைவர்கள். நான் கடைக்கு போவது ரணிலுடைய தேவைக்காக அல்ல, மக்களுக்காக. 88 மற்றும் 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அனுபவமில்லாத ஜேவிபி நாட்டை அளித்தது. அனுபவம் இல்லாதவரிடம் நாட்டை ஒப்படைக்க நினைக்க வேண்டாம் என்று அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க அறிவிக்கின்றார். அனுபவம் வாய்ந்த முதிர்ந்த தலைவர்களால் மட்டுமே நாடு இன்று எதிர்நோக்கும் நெருக்கடியிலிருந்து மீள முடியும். அனுபவமற்ற புதியவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க நினைக்க வேண்டாம் என்று நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் ரணதுங்க மக்களிடம் விசேட வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். நாடு பூராகவும் மேதின ஊர்வலங்கள் மிக சிறப்பான முறையில் இடம்பெற்றிருந்தது. அதற்கமைய தமிழரசு கட்சியின் மேதின ஊர்வலம் கிளிநொச்சியில் ஆரம்பம். கிளிநொச்சி பிள்ளையார் ஆலயம் முன்பாக பேரணி சரியாக 2:30 ஆரம்பிக்கப்பட்டு மத்திய கல்லூரி விளையாட்டு மைதானம் நோக்கி பயணிக்க தொடங்கியது. பல்வேறு சோகங்கள் ஏந்தியவாறு மக்கள் பயணித்திருக்கின்றனர். சிவப்பு மஞ்சள் கொடியுடன் பயணித்த வண்ணம் இருக்கின்றனர். தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதான உறுப்பினர்கள் சகிதம் இந்த மேதின ஊர்வலம் கிளிநொச்சியில் இடம்பெற்றிருந்தது. யாழ்ப்பாணம் வந்தார் எரிக் சொல்ஹெய்ம். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியில் அமைந்திருக்கும் கடலுணவு நிறுவனத்துக்கு ஜனாதிபதியின் சர்வதேச காலநிலை ஆலோசகர் எரிக் சொல்ஹெய்ம் உட்பட ஜனாதிபதி குழுவினர் இன்று விஜயம் செய்தனர். அவர்களுக்கு வரவேற்பு வழங்கப்பட்ட போது கடலுணவு உற்பத்தி நடைபெறும் இடத்தையும் பார்வையிட்டிருக்கின்றார். பணியாளர்களுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்றையும் மேற்கொண்டிருந்தார். ஜனாதிபதி சர்வதேச காலநிலை ஆலோசகர் எரிக் சொல்ஹெய்ம் நோர்வே நாடாளுமன்றத்தில் தற்போதைய உறுப்பினர், கடலுணவு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். ஆஸ்திரேலியாவில் இருந்து தொலைபேசி மூலம் ஆபாச உரையாடல்களில் ஈடுபட்ட இலங்கையைச் சேர்ந்த நபருக்கு 2 வருடம் சிறை தண்டனை. ஆஸ்திரேலியாவில் தொலைபேசி மூலம் ஆபாச உரையாடல்களில் ஈடுபட்ட இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு நீதிமன்றம் 2 வருடம் சிறை தண்டனை வழங்கியிருப்பதுடன் 56 வயதான ஜெரார்ட் சிசில் வாமதேவன் என்ற இலங்கையரே ஆஸ்திரேலிய நீதிமன்றம் இந்த தண்டனையை உறுதி செய்திருக்கின்றது. இவர் தன்னை தொலைக்காட்சியொன்றின் அதிகாரி என்று பொய்யான தகவல்களை தெரிவித்து வந்து பலரை ஏமாற்றியும் இருக்கின்றார்.
2018ஆம் ஆண்டு தொடக்கம் 2022ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் திகதி வரை இவர் 18 பெண்களுடன் தொடர்பு கொண்டு தகாத முறையில் உரையாடியிருக்கின்றார். இவர் சனல் 7 தொலைக்காட்சியின் திறமையாளியை தேடும் நபர் என்று அடையாளப்படுத்திய நிலையில் பெண் ஒருவரை தொடர்பு கொண்டுள்ளார். தாய் ஒருவரை தொலைக்காட்சியில் தொடர்பு கொண்ட இந்த நபர் மகளை துஷ்பிரயோகம் செய்து துண்டு துண்டாக வெட்டி கொள்வன் என்றும் அச்சுறுத்தல் வழங்கியிருக்கின்றார். இதேவேளை பாதிக்கப்பட்ட நபர்கள் தங்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட வாமதேவன் இழிவான மோசமான தகாத ரீதியில் உரையாடல் ஈடுபட்டதை அடிப்படை ஆதாரங்களாக முன்வைத்தனர். பாதிக்கப்பட்ட ஒருவர் வாமதேவன் தன்னை தொலைபேசியில் அழைக்க தொடங்கியதும் போலீசாரை தொடர்பு கொண்டார். பாடகியாக வர விரும்பும் தனது மகளுக்கு தான் தயாரித்த சுயவிவர கோவையில் தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி வாமதேவன் தன்னை தொடர்பு கொண்டார் என்று அந்த பெண் தெரிவித்திருக்கின்றார். 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் தொடக்கம் 2021 ஜனவரி வரை வாமதேவன் அந்த பெண்ணை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடல்களில் ஈடுபட்டார் என்றும் தன்னை யார் என்பதை தெரிவிக்கவில்லை என்றும் அந்த பெண் முறைப்பாட்டில் தெரிவித்திருந்தார். காத்தான்குடியில் நடந்த சம்பவம். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் பிரதேசம் ஒன்றில் 14 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் 2 மில்லிகிராம் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 28 வயதுடைய ஆண் ஒருவரை எதிர்வரும் 14ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்படுமாறு மட்டக்களப்பு நீதவான் உத்தரவு வழங்கியிருக்கின்றார். 14 வயது சிறுமியை திருமணம் முடிப்பதாக கூறி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த நபருக்கே விளக்கமறியல். திருமணம் முடித்து ஒரு பிள்ளையான தந்தையான சந்தேக நபர் மனைவியுடன் பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் பல்வேறு குற்றச்செயல்களுடன் நேரடி தொடர்புடையதாகவும் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற பிணையில் வெளிவந்துள்ளார். 3 வழக்குகள் ஏற்கனவே இருக்கின்றன. இதன் அடிப்படையில் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட வேளை இவர் 14 வயது 7 மாதம் கொண்ட சிறுமியை காதலித்து திருமணம் முடிப்பதாக அவரை கடந்த 10ஆம் திகதி பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமி செய்த முறைப்பாட்டுக்கமைய குறித்த நபரை 2 மில்லிகிராம் போதைப் பொருளுடன் கைது செய்திருக்கின்றனர் போலீசார். இதையடுத்து இதில் கைது செய்யப்பட்டவரை மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி ஆஜர்படுத்திய போது அவரை எதிர்வரும் 14ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு வழங்கியிருக்கின்றார். ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ச மைத்திரிபால சிறிசேனாவின் பகிரங்க அறிவிப்பு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ச போட்டியிடுவார் என்ற முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா அறிவித்திருக்கின்றார். தொழிற்சங்க தலைவர் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது விஜயதாச ராஜபக்ச கட்சியின் பெரும்பான்மையர்களின் ஆதரவு. நான் இம்முறை சத்திய பிரமாணம் செய்யும் போது மீண்டும் போட்டியிட மாட்டேன் என்று சொன்னேன். விஜயதாச ராஜபக்ச தான் இம்முறை கேட்பார். நாங்கள் அவருக்கு முழு ஆதரவை அளிப்போம். அவர் இப்போது எம்மவர், இப்போது அவருக்கு அமைச்சராக இருப்பதில் விருப்பமில்லை என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார். காதலியின் வீட்டுக்கு சென்ற இளைஞர் மாயம், விசாரணையில் சிக்கிய அரசியல்வாதி. குளியாப்பட்டி பிரதேசத்தில் காதலியின் வீட்டுக்கு சென்று காணாமல் போன இளைஞரை கைவிலங்க விட்டு காரில் முன்னாள் அரசியல்வாதி ஒருவரின் வீட்டுக்கு அழைத்துச் சென்றதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை.
குளியாப்பட்டி பிரதேசத்தினைச் சேர்ந்த 31 வயதான சுசித் என்பவரே இவ்வாறு காணாமல் போயிருந்தார். இவர் உணவு மற்றும் பானங்கள் விற்பனை செய்யும் கடை ஒன்றையும் நடத்தி வருகின்றார். இவ்வாறு காணாமல் போனதாக கூறப்படும் இளைஞனின் காதலியும் தந்தை குளியாப்பட்டி வைத்தியசாலையில் பணிபுரியும் சிறு ஊழியர் என்றும் போலீசார் அறிவிக்கின்றனர். காணாமல் போனதாக கூறப்படும் இளைஞர் கைகள் கட்டப்பட்ட அரசியல்வாதியொருவரின் வீட்டில் கடந்த 22ஆம் தேதி கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் கிடைக்கப்பட்டிருந்தது. காதலியின் தந்தை முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த குற்றத்தினை செய்துள்ளார். இதற்காக இவர் கெப்பட்டிப்புல பிரதேசத்திலிருந்த நண்பர்கள் இருவரை அழைத்து வந்துள்ளமை விசாரணையில் தெரிய வருகிறது. விசேட போலீஸ் குழுவினரால் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் இளைஞரை காரில் அரசியல்வாதி ஒருவரின் வீட்டுக்கு அழைத்துச் சென்றதாகவும் இதன் பின்னர் அவருக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்று கைது செய்யப்பட்ட இருவரும் அறிவித்துள்ளனர். இவர் கூறுவது உண்மையா என்பதை அறிய மேலதிக விசாரணை இடம்பெற்று வருவதுடன் குளியாப்பட்டி பகுதிக்கு அழைத்து வந்த பின்னர் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதியின் வீட்டுக்கு சென்ற விசேட சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தற்பொழுது போலீஸ் நிலைய புலனாய்வு பிரிவினர் அரசியல்வாதியின் வீடு அமைந்துள்ள பகுதியில் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். காணாமல் போன இளைஞன் காதலியின் தந்தை அரசியல்வாதிக்கும் அவரது குடும்ப உறுப்புகளுக்கும் இடையில் மிகவும் நெருக்கமானவர் என்று அறிய முடிகின்றது. இளைஞனின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ள காரணத்தினால் காதலியின் தந்தை குடும்ப உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு தலைமறைவாகி இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இவர்களுடன் காதலியின் மாமனார், பக்கத்து வீட்டில் வசித்து வந்த உறவுகளும் உள்ளடங்குவதாக போலீசார் செய்தி வெளியிட்டுள்ளனர். நன்றி.
Madam Presiding Member, the Chief Government Whip read out a list of occasions on which the same matter has been discussed in this House. During the past 5 years, umpteen number of times, we have had detailed debate on the subject of the Easter Sunday attacks and the causes that led to the attack and the failure as far as the intelligence network in this country. Principally, I would like to initially point out some of the headlines in the papers yesterday and today. Now, your party leader, Madam Presiding Member, says that in his debate, in his contribution to the debate, in Tamil paper I read, உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு கூட்டாக இணைந்து நடத்திய தாக்குதலா, தாக்குதல்தாரிகளுக்கும் தாக்குதலை தடுக்க தவறியவர்களுக்கும் தொடர்புள்ளதா? This is your party leader, Honorable Anura Dissanayake. Then there is also another caption in the Virakesari. கார்டினலின் குற்றச்சாட்டை முற்றும் முழுமையாக நிராகரிக்கிறேன், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய சுய விளக்கமளித்த அறிக்கை. இதே மாதிரி We can go on reading like this. Then there is also this issue, which I would like to refer to. In Ireland on the 23rd April, Shangri-La Hotel in Easter Sunday mystery. SJB demands to know who occupied rooms 616 and 623 while Zaharan was on the 6th floor. These are very explosive expose that have been brought out by our colleague, the former MP Mujibur Rahman, in a press interview. Then we have the comment by Honorable Gammanpila, who says, Easter Sunday attacks debate, opposition divided over critique of SIS. Gammanpila wants PSC on sensitive intelligence. Now, I'd like to start from there. Now, we are pointing fingers at each other without looking at the root causes to the problem. Basically, it is widely accepted there are gaps in the investigations. I have pointed out several such gaps. Madam Presiding Member, your own party leader in his speech pointed it out this time and several times before. You perhaps also have spoken about this. So is Mr. Sajith Premadasa. In his later speech also, he pointed out various issues regarding which there needs to be a further investigation. But what is the government response regarding this? What is the government response? The minister in charge for law and order says, we have completed investigations, we have filed charges against so many people, 20 odd people, there are charges pending before the high courts. Then the Attorney General Department also says, we have filed charges and cases are pending. That's not the issue. Since all these new matters have come to be exposed, there is a necessity for a further investigation. This whole thing has shaken up the entire criminal justice system of this country, entire law and order machinery. Our intelligence network is under suspicion. There is a question whether there was a rogue group within the intelligence network who assisted the terrorists. Now, on top of it, the previous speaker also had been trying to, through innuendo, trying to point out various things, because he also stands accused of some allegations, because one of his party men who has now taken refuge abroad had also, by an affidavit to the UN Human Rights Council, had come out with some another set of startling revelations. So in the background, what is necessary is to have a proper Further investigation into all these new issues that have now cropped up so that we can allay the fears. Now I'll come to what Mr. Gammanpila says. He's a little upset that we are questioning our own state intelligence security network, the SIS. Now he also, I think he's perhaps referring to this allegation about this so-called Tripoli gang. Now this is a famous issue about the Tripoli gang and their operations. There are some members against whom there is the allegation about being involved in summary killings for political purposes using this Tripoli gang. Now this is a very serious allegation hanging over the head of our own intelligence network, right? I remember our current president, Ranil Wickremesinghe himself questioned about the Tripoli gang in this house when he was in the opposition. Or perhaps he was in the government, I can't remember when it was, right? Because we have been part of his government earlier. That's no secret. So this is the issue. Now, do we have lack of confidence in our own intelligence network? What I would say,
Honorable member, you have 2 more minutes.
yeah. Now let me say this. Now look at this headline. Iranian president's visit. Sri Lanka withstands Western pressure. Right? Tight security for Iranian president's visit to Sri Lanka. Right? Katunayaka Colombo Expressway closed from 2 p.m. to 3 p.m. I was personally witnessing how the security was provided. It was so tight-knit, I don't think even a fly could have crept through. From Katunayaka to Colombo, wherever he went in Colombo, I went to the opening in Umaoya, close to Ella. There too, from Ella to through Wellawaya up to Mattala Airport, every 50 meters there were policemen blocking every entry to the road. Watertight security was provided for a VVIP visitor, the Iranian president, because such was the issue. Because there is this burning problem in the Middle East, there are enemies targeting him. It's our responsibility as a host country to provide the security, but wonderful security network was provided. The entire visit went without an incident. Similarly, way back in 2019, when this Easter Sunday attack took place, right? We had the intelligence information from Indian intelligence on the 4th of December. 7th of December, Indian Secretary Defense came here. Security was provided. He never had any issues. Right? So such was the confidence in our intelligence network and our security establishment. But what went wrong? This is the problem.
So there are so many issues to be resolved. So that is why I am suggesting as a parliament, let us now stop pointing fingers at each other, but look at ways in which we can resolve this issue. First of all, there must be a fresh investigation. There must be commissions appointed to go into the new evidence that has surfaced. In added to that, I suggest that we must have over intelligence.
Honourable member, please wind up.
Yes, Madam Presiding Member, I am concluding. As far as intelligence is concerned, Parliament must be taken into confidence. We must appoint an oversight committee led by party leaders, both from government and opposition. Intelligence briefings must be given to Parliament for party leaders or very senior members. Right? I am part of the National Security Oversight Committee. Periodically we discuss this issue, but we must have a permanent committee to oversee and have an oversight committee over intelligence in this country. You must take the opposition into confidence. This should not be the exclusive preserve of the executive alone.
Honourable member, please wind up.
That must change. It is only when it's an exclusive preserve of the executive that sometimes executive can manipulate for political purposes the intelligence network. That is what has happened. That is what Cardinal is also suspecting. That is what the Christian community is suspecting. That is what the Muslim community that has been traumatized as also victims in this, that we are also suspecting. The one last point, Madam Presiding Member. The JVP also was resorting to some sort of terrorism way back, right? But then they are still celebrating they are dead. Il Mahaviru Dinaya, you all celebrate. LTTE also had a political objective, right? They are also celebrating Mahaveerar Thinam, right? But does the Muslim community celebrate Zahran and his colleagues? They are terrorists. We agree. We don't celebrate them. We didn't have a political objective, right?
Honourable member, please wind up.
So there was a hidden political agenda by somebody else. That's the issue. So that has to be looked into. A proper inquiry has to be conducted, and Attorney General's Department and the Police Department must stop saying that the chapter is closed, because there are new evidence that needs to be examined and truth has to be brought out. Thank you very much.